All my time I'm waiting you to answer the phone. Nothing seems.
உலகம் பூரா, இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாடு முழுமையும் ஒரு குறிப்பிட்ட மனிதரை நோக்கி இப்போது எல்லாரும் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அல்லது பேச ஆரம்பிச்சார். யார்? நம்ம தளபதி விஜய் பற்றி தான். ஆமாம், அவர் கட்சி ஆரம்பித்து விட்டார், கட்சியை பதிவு செய்து விட்டார். எப்போ? தைப்பூசத்தப்பவே பதிவு செய்து விட்டார். அடுத்தாப்புல இப்போ கட்சியை அறிவித்திருக்கிறார். எந்த நேரத்தில் அறிவிக்கிறார்? அதாவது அவருக்கு வந்து ராசி நட்சத்திரம் என்பது அவர் எந்த காலத்திலே அவர் சார்ந்த மதமாக இருக்கட்டும் அல்லது அந்த துணை இன்னும் மற்ற மதமாக இஸ்லாம் போன்ற இதில் ராசி நட்சத்திரங்கள் பார்க்கக்கூடாது, சோதிடம் பார்க்கக்கூடாது, அப்படி பார்ப்போரை கொல்லப்பட வேண்டும் என்றே வார்த்தைகள் கையாளப்பட்டிருக்கு. பைபிள்லே சொல்லிருக்கு. பைபிளில் அது முன் இதுதான், அந்த பழைய ஏற்பாடு தான் இரு மதத்திற்கும் உள்ளது. ஏன்னா இந்த மதங்கள் அதுவும் இல்லாமல் சிலைகளை உடைக்கணும், அடிக்கணும், நொறுக்கணும்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து இந்தியாவுக்காக ஆரம்பிக்கப்பட்ட மதம் அல்ல. அது அங்கே அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த யூத மதத்திற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் பரவியதால் இது நம்மளுக்கும் பொருத்தம். இதுதான் நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அது எப்படி எங்கள் கோயில்கள் எங்கள் கடவுள்களை அடிக்கலாம் உடைக்கலாம்னு இது பெரியார் அதை எடுத்துக்கொண்டார். இந்த கொள்கையை தான் அவர் எடுத்துக்கொண்டார். அது தொடர்பான அந்த சமயம் தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் திராவிட இயக்கங்கள், நீதி கட்சிகள் சொல்லப்படும். நீதி கட்சியில் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த திராவிட இயக்கங்கள் வந்தது வந்து அந்த கொள்கை தான். அவர்கள்லாம் கிறிஸ்துவத்துக்கோ இஸ்லாத்துக்கோ போய்விட்டார்கள். அவர்கள் சொல்வதை இவர்கள் செய்ததால் அந்த சிறுபான்மையினர் இவரை நோக்கி வர ஆரம்பிக்கிறார்கள். அது ஒரு பக்கம் வச்சுக்கோ. இன்னைக்கு விஜய் வந்து திடீர்னு ஒரு ஜோசப் விஜய், அவர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு ஒரு முதுபெரும் தலைவர், ஒரு தலைவர் சொல்லிட்டார். எல்லாத்தையும் பேசிட்டு இப்போ ஜாதி பற்றி சொல்லுவான். என்னதான் நீங்கள் 100 பேச்சு பேசினாலும் அவன் அந்த ஜாதிக்காரையா, அவன்கிட்ட அதை பேசாதையா, வச்சுக்காதையா அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை எடுத்து கொடுத்தார்கள். அது எடுபடவில்லை. அதுக்கப்புறம் தான் அவர் பல 100 கோடியை தாண்டுறாரு. எதுக்கு? அவருடைய படங்களுக்கு அந்த ரெமுனரேஷன் சொல்லக்கூடிய அது போகிறார். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவான். இப்போ என்ன அதை பற்றி பேசி என்ன பண்ண போகிறோம்? இப்போ அவர் கொடியை பற்றி ஆராய்ச்சிகள். அவர் கொடியை வந்து 2 யானை, அப்புறம் வாகைப்பூ, நட்சத்திரங்கள், அந்த கலரு சிவப்பு மஞ்சள், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்மள்கிட்ட வந்து தர்க்க ரீதியாக பேசுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர் திடீர்னு அவர் கொள்கை பரப்பு செயலாளர் யார்? அவர் கீர்த்தி சுரேஷ். இல்லை இல்லை திரிஷா தான் என்பது போன்ற பல விஷயங்கள் பெரிய சிந்தனையாளர்கள் அது செய்ய வேறு என்ன செய்ய சொல்கிறீங்க? ஒரு குஷிப்படுத்தணும், வருடி கொடுக்க வேண்டும், அது செய்கிறார்கள்.
இப்போ நம்ம வந்து ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய வாகை மலர், வாகை என்பது வெற்றி வாகைக்காக செய்யப்பட்டதுன்னு சொன்னால எங்கள் அக்கா தமிழிசை முதல் கொண்டு இந்த வாகை எங்கே பூ எங்கே பூ அப்படின்னு, நம்ம தாமரை பூ மட்டும் உங்களுக்கு மட்டும் உள்ளதா அப்படின்னு கேட்க நம்ம வரவில்லை. அது கேட்க வேண்டாம். அது அவர் சொல்கிறாருன்னா அவருடைய புத்தி கேட்டினது. இந்த இருக்குதுங்க, நான் உலகத்தை எப்படி பார்க்க முடியும்? இந்த கோணத்தில் பார்த்தா 180 டிகிரி தான் நான் நிறைய எத்தால பார்க்க முடியும். இதுவே உலகமா? என்ன செய்யணும்? எனக்கு பிந்தி இன்னொரு 180 டிகிரிக்கு இருக்கிறது, பின்புறம் இருக்கிறது. நான் எப்படி பார்க்கலாம்? ஒன்று ஏத்தாவில் உள்ள சேப்பாவை பிந்தி ஏதோ மாடு வருதுப்பான்னு சொல்லலாம், அல்லது ஒரு கண்ணாடியை வச்சு பார்க்கலாம், அல்லது எல்லா வேலையும் விட்டு நான் திரும்பி நின்று பார்க்கணும், என்ன இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் நடைமுறை. அது எனக்கு தெரிந்தது மட்டுமே இல்லை, இதை பற்றி பேசுவதற்கு மட்டுமே உலகம் அவர்கள் தெரிந்து நம்ம எடுத்துக்குவாங்க. வாகை பற்றி அவருடைய ஒரு ஒரு கொடியை பற்றி நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்ம கொள்கை பரப்பு நம்ம செய்வது நோக்கம் அல்ல, என்ன தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் அந்த வெப்பநிலை என்பது 30லேருந்து 35 டிகிரி சென்டிகிரேடு போயிடுச்சு. ஃபாரன் ஹீட்னாக்கா 100 டிகிரியெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. இது ஏன் போணுச்சுன்னு ஒரு பார்க்கும்போது வேலிகாத்தான்னு சொல்லிட்டு அதை நம்ம ஏற்கனவே கத்திட்டோம். அதை யாரும் கண்டுக்கல. அதை ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தாச்சு. அதை நம்ம விட போகிறதில்ல, அதை நம்ம நிலைநாட்ட போகிறோம். அது ஒரு பக்கம். இன்றைக்கி வாகை, ஆமாம், வாகை என்ற ஊரில் உள்ள பூவெல்லாம் விட்டுவிட்டு, புஷ்பங்கள்லாம் விட்டுவிட்டு, தாமரை விட்டாச்சு, தாமரை ஒரு ஆள் எடுத்துகிட்டு போயிடுச்சு, மல்லிகை போயாச்சு, ரோஜா அப்படின்னு ராஜாவெல்லாம் இருந்த போல ஏங்க எல்லாத்தையும் விட்டுவிட்டு இதை பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் விஜய் என்ற ஒரு மனிதருடைய அவர் வந்து சார்ந்த மதத்தில் அல்லது அந்த ராசி நட்சத்திரம் பார்க்கறதில்ல. ஆனாலும் அவர் பிறந்த நாள் தேதி வச்சு பார்க்குறாங்க. விஜய் என்ன சொல், கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்கிறாங்க. அது இந்த ஒரு கட்சி ஆரம்பிச்சதாலும் அஷ்டமத்தில் சனி என்று சோதிடர்கள் சொல்கிறார்கள். ஆமாம், துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை என்பது வேறொரு நிலைப்பாடு. ஆனால் அவர் கட்சி ஆரம்பித்தது வந்து தைப்பூசத்தன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. சரி, விட்டுருங்க. இந்த வாகை என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்பீசியா லெபக்குன்னு அது ஒரு பொட்டானிக்கல் தாவரவியல் பெயர். ஆமாம், அது வந்து நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த பூ வந்து ஒரு அழகாக பாருங்களேன், இந்த பூ இருக்கும். அது வந்து காய் காய்க்கக்கூடியது. அதுக்கு வந்து அந்த பழம் பழுத்தா அந்த ஆணம், அந்த மஞ்சள் கிளுகிழுப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காயை பாருங்களேன், காய் பாய் வரும் விதை. அந்த விதை வந்து அதில் என்ன எண்ணெய் எடுக்கலாம், அந்த மரங்களிலிருந்து எண்ணெய் எடுக்கலாம். அதை பற்றி நம்ம பிந்தி பேசுவோம். இது என்னென்னா, ஒரு ஒரு 12 ராசிகள் இருக்குது பாருங்க. 12 ராசிகளுக்கும் 12 மரங்கள் இருக்கின்றன. இது வகுக்கப்பட்டிருக்கு. 27 நட்சத்திரங்களுக்கும் 27 நட்சத்திரம். உதாரணமாக ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து மக நட்சத்திரம். அவருக்கு உகந்தது வந்து ஆலமரம். அதை தான் எல்லா அமைச்சர்கள் வீட்டிலலாம் வச்சாங்க. நிறைய ஆலமரத்தை நடுவது என்பது ஒரு சடங்காகவே செய்யப்பட்டது. ஈவன் சென்னை கார்பரேஷனில் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஆலமரத்தை நட வேண்டும் என்று ஒரு மேயராக இருந்த சைதை துரைசாமி அவர்கள் அந்த பசுமை போர்வையை அதிகரிப்பதற்காக கையாளப்பட்ட ஒரு முறை. இன்னைக்கு வந்து விஜயும் அப்படிதான் செய்திருக்கிறார். ஆமாம், வாகை என்ற அது என்னாச்சுனாக்கா, அது வாகை வந்து என்ன நட்சத்திரம்? ரோஹிணி நட்சத்திரத்திற்கு உள்ள ஒரு மரம். அதுபோல் ராசின்னு பார்த்தாக்கா மஞ்சள் கிளுகிழுப்புன்னு சொல்லி விருச்சிக ராசி. அது அது அவருக்கு உள்ள ராசியாக கட்சியோடைய நியூமராலஜி படி ஒரு கணக்கு பண்ணியிருக்காங்க. அது மஞ்சள் கிளுகிழுப்புன்னு சொல்லிட்டு அதை பார்த்தீங்கன்னா எடுத்து கையில் அப்படி ஆட்டினீங்கன்னாக்கா அது கச்சி கச்சின்னு சத்தம் வரும். விருச்சிக ராசின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இதுக்கு ஒரு கடவுள்னா ஹிந்து. இப்போ எந்த ஊரில் இப்போ நம்ம பர்த்டே ஒன்று இருந்துச்சு. பர்த்டே வந்து ஏதோ ஒன்று எப்போதும் கிராமங்களில் இந்த ஜூன் ஜூலை மாதத்தில் தான் பண்ணுவாங்க. அந்த பர்த்டே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம லாலு பிரசாத் யாதவ் மட்டும் இல்லை, பெரிய பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங்கே சொல்கிறார், எங்கள் ஏழை பெற்றோர்களே விவசாயம் தெரியாது, ஒரு நாளை வச்சு இந்த கையை இப்படி பண்ணாக்கா தொடணும்னு சொல்கிறதுனால ஒரு டேட்டு பண்ணுறேன். அதுபோல் இந்த விஜய்க்கு வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் is there. அது வந்து என்னாச்சுன்னாக்கா இந்த நியூமராலஜி படி வந்து 5ன்னு சொல்கிறாங்க. கடவுள் வந்து கிருஷ்ணர் கடவுள்னு சொல்கிறாப்புல. ஆமாம், இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த செய்தாலும் இந்த மரங்கள் வந்து என்னாச்சுன்னா அந்த கட்சியோடைய இந்த பூ வச்சாச்சுன்னா ஊரில் அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த மரத்தையும் நட ஆரம்பித்தார். மொத்தத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பசுமை போர்வையை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்துவிடும் என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த பூ போய் இந்த பூ வந்து ஒரு வெற்றியை நிர்ணயிக்குமா? செய்கை தான். எம்ஜிஆர் கட்சியை எப்போ பார்த்தாலும் இந்த எம்ஜிஆருக்கு மட்டும்தான் கட்சி ஆரம்பித்தார், விஜயகாந்த் தோற்று விட்டார், சிவாஜி கணேசன் ஆரம்பித்தார், ராமராஜன் ஆரம்பித்தார், பாக்கியராஜ் ஆரம்பித்தார். இப்போ ஆளாலே அதை சொல்லுவாங்க, கட்சி ஆரம்பித்து போண்டியாவில் இதாக போச்சுன்னு சொல்லிட்டு. எப்போதுமே நம்ம தான் அடிக்கடி சொல்கிறோம், நிறைய திண்ணை பேச்சாளர்களும் மரத்தடி பேச்சாளர்களும் சீட்டாட்டக்காரர்களும் டீ கடையில் டீ சாப்பிட்றவங்களும் அந்த பார்பர் ஷாப்பில் ஓசி பேப்பர் படிக்கிறவங்களும் தான் நம்மகிட்ட நிறைய இருக்கிறோம். அதனால் இவர்களுக்கு பேசுவதற்கு ஒரு டாபிக் வேணும். இவருடைய பொண்ணு அல்லது மனைவி இன்னார் கூட ஒரு தொடர்பு, இது ஒரு பேசி இது ஒரு டாபிக். இப்போ விஜய் கிடைச்சாச்சு, லட்டு மாதிரி கிடைச்சாச்சு, ஒரு பேசுறது ஒரு நாலு நாளைக்கு மேட்ரு வந்தாச்சு. இப்போ அந்த வாகை பூ வந்து வெற்றி வாகை என்பது ஒரு நிலைப்பாடாக இருந்தாலும் வெற்றி வாகை நிறைய நாடுகளில் வந்து ஜெயித்துட்டு வரக்கூடிய மன்னர்கள் வேலை வெட்டி இல்லாமல் போய் அங்கே அடிச்சு பிடிச்சி காசு நிறைய ஆகி போச்சுன்னா பக்கத்தில் போய் சண்டை வளர்க்குறது வளர்த்துட்டு வர்றாங்களா, அது மாதிரி வர வெற்றி வாகை சூடுவதற்குள்ள மலராக இது செய்யப்பட்டிருக்கு. அதனால் தேர்வு செய்வது சரியா? இது எங்களுக்கு உள்ளது, கையும் கூட தான் இருக்குது, உலகம் பூரா ஒரு சின்ன இருக்குது ஒரு கட்சிக்கு, அடுத்த தாமரை கூட தான் ஊர் பூரா இருக்குது. இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? அது எங்களுக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம். தேர்தல் ஆணையம் கொடுத்து விட்டது, செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வாகை பூவோடைய அந்த வாகைக்கு வந்து மருத்துவ குணங்கள்லாம் வேறு இருக்குது. அது கண் இது, அது மூட்டு வாதம், முடக்குவாதம் எல்லா விஷயத்துக்கும் தரதான் சொல்கிறாங்க. மொத்தத்தில் இது இன்னொரு பேச்சு வேறு உண்டு. இந்த மரத்துக்கு இன்னொரு பேர் பெண்களின் நாக்கு மரம், சயின்டிஃபிக்காக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாக்கு வந்து பெண்களின் நாக்கு மாதிரி இருக்குதான். அது பாருங்களேன், அந்த காய் இருக்குல்ல, அது நாக்கு, அதனால பெண்களின் நாக்கு மரம்னு சொல்கிறாங்க. இது 18லேருந்து 30 மீட்டர் உயரம், மீட்டர் 18லேருந்து 30 மீட்டர் உயரம்னா கிட்டத்தட்ட 30 மீட்டர்னா 90 அடி உயரம் கூட வளரக்கூடிய ஒரு மரம். அதில் அதோடைய இந்த சுற்றளவு இருக்குது பாருங்கள், அந்த குறுக்கு 50 சென்டிமீட்டர் 1 மீட்டர் வரலையும் வருமா, நல்லா அணைச்சி போகக்கூடிய 1 மீட்டர் அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு வளரக்கூடியது. இந்த அரேபிய மொழி லெபேக்குங்கிறது அல்பீசியா லெபேக்குன்னு சயின்டிஃபிக் நேம். அது வந்து அரேபிய மொழியில் வாகை என்றால் வெற்றிங்கிறது மன்னர்கள் சொல்லி அவங்க சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து சவுத் அமெரிக்காவிலலாம் இது ஒரு பெரிய நல்ல மரமாக. ஏன்னா சவுத் அமெரிக்கா கீழே இறங்குனீங்கனாக்கா அந்த வெயில், அந்த பூமத்திய ரேகை கீழே அந்த அந்த பக்கத்தில் வர்றதுனால நிறைய வெயில் தாங்கக்கூடியதுன்னு சொல்ல. புத்தர் ஏங்க போதி மரத்தை போய் எடுத்தார்? போதி மரம் ஒன்று நம்ம ஒரு அரச மரம் தான். ஏன் எடுத்தாருன்னு ஒத்து பார்த்தோம்னா அதில் கார்பன் டை ஆக்சைடு, எல்லா மரங்களும் வேலிகாத்தான் உட்பட எல்லா மரங்களும் கார்பன் டை ஆக்சைடு, சூரிய வெளிச்சம், தண்ணீர், பச்சையம் இதை வைத்துக்கொண்டு ஒளிச்சேர்க்கை. இதுதான் அறிவியல் பூர்வமாக அறியப்பட்ட உண்மை. ஒரு 8வது 10வது படித்த புள்ளி எல்லாருக்குமே தெரியும். இதுதான் நடக்குது. இந்த மரம் வந்து எல்லாரும் விஜயோட பேரில், அவர் கட்சி ஆட்சி பிடிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயோட உறுப்பினர்கள் அனைவரும் அந்த வாகை பூ உள்ள வாகை மரத்தை நட வேண்டும் என்றால் ஒரு உத்தரவு போடுறாருன்னு வச்சு, ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாருன்னு வச்சுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி பேரில் ஒரு கோடி பேர் கூட படம் பார்ப்பாங்க. அவரோட படத்தை டிவிலேயோ ஓடிடிலேயோ அல்லது சினிமா தேட்டரில் பார்ப்பாங்க. அவர்கள் அனைவரும் இதை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி உறுப்பினர் அதை வச்சாதான் தருவேன்னு சொன்னாக்கா பசுமையை வளர்ப்பதற்கு இன்னொரு வழி. அந்த வழியை இப்போ யாருமே வரமாட்டாங்க. எல்லாருமே இன்கம் டேக்ஸ் திரையுலகில் எல்லாம் எம்ஜிஆர் ஆரம்பித்தப்போ கூட இருந்த அசோகனே வரல, யாரும் வரமாட்டார்கள். தேர்தல் அது மாதிரி அரசியல் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனே விட்டுட்டு வரல. அந்த ஆட்சி கட்டில் இருக்கிற வரையும் நவரமாட்டார்கள். எந்த ஒரு புதிய கட்சி வரும் பொழுதும் அந்த ஆளுங்கட்சிக்கு தான் வந்து திருட்டு மாதிரி நினைப்பேன். ஏன்னா நீங்கள் வந்து நாயை பற்றி சொல்லுவாங்க, நாய் வளம் போனா என்ன, இடம் போனா என்ன, நம்மளை பிராண்டாமல் இருந்தால் சரி. இப்பொழுது எதையும் யாரையும் குறை சொல்லவில்லை, பிராண்டவில்லை. சீமான், செந்தமிழ் சீமான் வந்து அவரே நான் தம்பிக்காக நான் போராடுவேன், பேசுவேன், கூட்டணி வைப்பேன்னு சொல்கிறாங்க. இது கூட்டணி இல்லை, முறிந்து விட்டது. எனக்கு புல்லரிச்சிக்க வேண்டியது தானே பார்க்குறவங்களுக்கு, அது மாதிரி இருக்கிறது. அதனால் வரமாட்டார்கள், வரக்கூடாது என்பது. ஏன்னா அவரவரும் கமிட்மெண்ட், ஒரு கடை வச்சுருப்பாங்க, ஒரு விவசாயம் பண்ண ஒரு கடன் போகணும், அல்லது ஒரு ஏதோ ஒரு தொழில் பண்ணணும். அப்படி இருக்கும்பொழுது அப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சியோடு சப்போர்ட் தேவை. அதனால் கம்முன்னு இருப்பாங்க, அப்படியே வச்சுட்டு உட்காப்பாங்க. வந்தோடனே விடுவான் பாருங்க இங்கேருந்து எல்லாம் ஆளாள். அதனால் ஒரு வெற்றியை வந்து எடுத்தோன்னே செய்ய முடியாது. அவர் வெவ்வேறு திட்டங்கள். என்னங்க இவ்வளோ பெரிய ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட புள்ள, அவர் பிறக்கும்பொழுது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். இன்றைக்கு வந்து 10 படங்கள் தோல்வி தோல்வி தோல்வி, அது மூஞ்சி ராசியே இல்லை சொன்னாங்கல்ல. இன்றைக்கி போய் என்ன அடிக்கிறான்ல, அது போல தான் எல்லாமே எல்லாமே ஒரு புள்ளியில் இருந்தால் துவங்கும். மனித உயிர்களே ஒரு புள்ளியில் இருந்தானே. அதனால் இருக்கே இந்த வாழ்த்துக்கள் என்று சொல்லுவதுன்னா மற்றவங்களுக்கு பிச்சுக்கிட்டு போகும், அது வேணாம். அதனால் வரக்கூடிய வாய்ப்புகளை நல்லா அவர் பயன்படுத்துவார் நினைக்கிறோம். ஸோ இப்போது வாகை வெற்றி வாகை சூடுவாரா? அந்த தமிழக வெற்றி கழகம் அது தேருமா ஓடுமா? விஜய் தேருவாரா? முதலமைச்சர் நாற்காலி என்பது ஒரு பக்கம், நாற்காலியில் அமர்வாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தால யானையை பற்றி நம்ம பேசுவோம். யானை அந்த ரெண்டு பக்கம் இருக்குல்ல, அது உடனே ஒரு கிளப்பி விடுவாங்க, போய் நின்று கேச போடியா ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு செய்திருக்கிறார்கள். யானையோடைய தத்துவம் என்ன, அதற்கு என்ன அங்கீகாரம் கொடுக்கப்பட போகுது என்று வாழ்த்துக்கள்.
Baby, read the fine print. I